கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 14:1.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். இந்த வசனம் ஆங்கிலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த முதல் வார்த்தை உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக அப்படிங்கிறது உங்கள் இருதயத்தை கலங்க விடாதீர்கள்னு இருக்கும். மறுபடியும் சொல்றேன், இந்த வசனம் ஆங்கிலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் இருதயத்தை கலங்க விடாதீர்கள். அப்போ கலங்க செய்கிறதும் கலங்க செய்யாமல் இருப்பதும் யார் கையில இருக்கு? நம்ம கையில இருக்கு. இந்த வார்த்தைய அவர் எந்த சூழ்நிலையில சொன்னார் தெரியுமா? அவருடைய சிலுவை மரணத்திற்கு முன்னால் சீஷர்களை பார்த்து கூறியது. 3.5 வருடங்கள் இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதனாக ஊழியம் செய்தார். அவர் கூட இருந்த சீஷர்கள் தங்களுடைய தொழில்களை விட்டுட்டு, நண்பர்களையும் உறவுகளையும் விட்டுட்டு, அவர்தான் மேசியா என்று அவர் பின்னாடி என்ன செஞ்சாங்க? போனாங்க. 3.5 வருடங்கள் அவர்தான் உலகம், அவர்தான் வாழ்வுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க? போனாங்க. இன்னும் சில நாட்களுக்குள் அவர்கள் நம்பி இருந்த மேசியா சிலுவையில் அறைபட போகிறார், எல்லோராலும் பரிகாசம் செய்யப்பட போகிறார், அவமானப்படுத்தப்பட போகிறார், அங்கு ஜீவனை விட போகிறார். இது நடக்கிறதற்கு முன்பதாக சீஷர்கள் கிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்க இருதயத்தை என்ன செய்யாதீங்க, கலங்க விடாதீங்க. இந்த சூழ்நிலையில சீஷர்களுக்கு கலக்கம் வருமா வராதா? வரும். நீங்களும் நானும் அந்த இடத்துல இருந்தாலும் என்ன வரும்? கலக்கம் வரும். எல்லாவற்றையும் நான் நம்பி இருந்தேனே, எல்லாவற்றையும் நான் விட்டுட்டு வந்திருந்தேனே, நான் நம்பினதெல்லாம் இல்லை என்று ஆகிவிட்டதா? ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு விரக்தி, ஒரு கலக்கம், ஒரு வருத்தம். இந்த சூழ்நிலையில அவர் சீஷர்களுக்கு கூறிய அறிவுரை, உங்கள் இருதயத்தை கலங்க விடாதீர்கள்.
எப்படி முடியும்? அங்க கலங்காமல் இருப்பதற்கு அவர்களுக்கு ஒரு வார்த்தையை அவர் கொடுத்திருக்கிறார். மூன்றாவது நாளில் நான் உயிர் தெழுவேன். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன். அவர் இன்றும் ஜீவிக்கிறார். நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இதுதான் நற்செய்தி. அவர் சிலுவையில மரணத்தை மட்டும் அவர் சந்திக்கல, மூன்றாவது நாள் என்ன செஞ்சாரு? உயிரோடு எழுந்தார். அவர் இறங்கி வந்ததோட நோக்கமே பலியாகிறதற்காக தான் வந்தார். நம்மை மீட்கிறதற்காக தான் வந்தார். எல்லா குழந்தையும் இந்த உலகத்துக்கு வாழ்றதுக்காக பிறக்கும். அவர் பிறந்தது எதற்காக பிறந்தார்? மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. இதை அவங்க நினைச்சு பார்த்துருந்தாங்கன்னா அந்த கலக்கம் அவங்களுக்கு தேவையே இல்லை. இன்றைக்கும் அப்படிதான். கலங்காமல் இருப்பதற்கான இயல்பு நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாவித சோர்வுகளையும் கவலைகளையும் பயத்தையும் வருத்தத்தையும் மேற்கொள்ளக்கூடிய விசுவாசம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மேற்கொள்ளக்கூடிய சமாதானம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சமாதானம் வெளியிலிருந்து வரக்கூடிய சமாதானம் இல்லை, உள்ளிருந்து வரக்கூடிய சமாதானம். உலகம் கொடுக்கிற பிரகாரமாக இல்லை, அது அவரிடத்திலிருந்து வருகிற சமாதானம். அவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்றாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உங்களை விசாரிக்கிறவரான படியினால், இயேசு கிறிஸ்து நம்மை விசாரிக்கிறவரான படியினால் நம்முடைய கவலைகளை எல்லாம் என்ன செய்யணுமா? அவர் மீது வைத்து விட்டு எடுத்து விடுங்கள்னு அவர் சொல்லல. என்ன சொல்றாரு? வைத்து விடுங்கள். ஒரு மொழிபெயர்ப்புல போடப்பட்டிருக்கும், அவர் விசாரிக்கிறவர் மாத்திரம் இல்லை. நம்ம மனுஷங்க கிட்டெல்லாம் ஆறுதல் தேடி போவோம், ஆறுதல் தேடி நம்ம பிரச்சனைகளை சொல்லுவோம். மனிதர்களால் ஆறுதல் மாத்திரமே சொல்ல முடியும். சின்ன சின்ன உதவிகளை, அவங்க வல்லமைக்கு உட்பட்ட உதவிகளை தான் அவங்களால என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். ஆனா நம்முடைய தேவன் ஆறுதல் செய்கிறவர் மாத்திரம் அல்ல, அதை சரி செய்யக்கூடிய வல்லமை நிறைந்தவரும் கூட. வல்லமை நிறைந்தவர் மாத்திரம் இல்ல, அதை உங்களுக்கு சரி செய்ய வேண்டும் என்று விருப்பம் உள்ளவராகவும் அவர் இருக்கிறார். எப்பேற்பட்ட இடத்திலிருந்து நமக்கு உதவி காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? நம்முடைய சகாயம், நம்முடைய தயவு பரத்திலிருந்து இறங்கி வருகிறது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து என்ன செய்து வருகிறது. இது தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய மாட்டோம்? கவலைப்பட மாட்டோம். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதற்கு நடுவில் நான் தனியாக இல்லை. அவர் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிறாரா? பலமே இல்லாதவனுக்கு அவர் பலத்தை கொடுக்கிறாரா? ஏசாயால சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கலாம். ஏசாயா 40:28 முதல்.
பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை, இளைப்படைவதுமில்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அவர் நம்முடைய பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அவர் என்ன செய்யறதில்லை? சோர்ந்து போகிறதில்லை. நமக்கு அவர் உதவி செய்து செய்து அவர் இளைப்படைந்து போவதும் இல்லை. இன்னொரு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், என்னுடைய கை உனக்கு செய்யக்கூடாத படிக்கு குறுகி போயிற்றோ. என் கை குறுகி போகலன்னு சொல்றாரு. அவருடைய கை நம்ம தேவைகளை காட்டிலும் அதிகமாக நமக்கு போஷிக்கிறவராய் இருக்கிறார். ஓவர்ஃப்ளோயிங். அவர் நம்ம தேவையை மட்டும் சந்திக்கிற தேவன் இல்லை. 5 அப்பம் 2 மீனை கொண்டு அந்த கூட்டத்துக்கு மாத்திரம் இல்லை, மீதி 12 கூட நிறைய என்ன செஞ்சாங்களா? எடுத்தாங்களா. அவர் எப்பொழுதுமே தேவைக்கு அதிகமாக சந்திக்கிற தேவன். அவருடைய கை குறுகுன கை கிடையாது, பெருகுன கை. அவர் என்ன சொல்றார் பாருங்க, கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, இதை நீ அறியாயோ. அதை நம்ம ஞாபகத்துல வைத்து கொள்ளாததுனாலதான் கவலை வருது. அவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, இதை நீ கேட்டதில்லையோ. அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. அதனாலதான் தாவீது ராஜா சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய முகம் என்ன செய்கிறதில்ல? வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்க நினைக்கலாம், எவ்வளோ நாள் நான் காத்துக்கிட்டு இருக்கிறது, எவ்வளோ நாள், எவ்வளவு காலம், இவ்வளவு காலம் நான் காத்திருக்கிறேனே. நீங்க காத்திருக்கிறது வீணாக போவதற்கு இல்லை. நீங்க காத்திருக்கிறது வெட்கப்பட்டு போவதற்கு இல்லை, புது பலனை பெற்றுக்கொள்வதற்கு, தேவ பலனை பெற்றுக்கொள்வதற்கு. இந்த புது பலன்கிறது தேவ பலன். உங்களுடைய சரீரத்துல, உங்க சூழ்நிலைகள்ல, உங்களுடைய வாழ்க்கையில எந்த பகுதிகளில் நீங்க பலவீனமா நின்று கொண்டிருக்கிறீர்களோ அதுல தேவ பலனை நீங்க பெற்றுக்கொள்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்களாம். இந்த கழுகு தான் ரொம்ப உயரமா பறக்கும். உங்க சூழ்நிலைகளுக்குள்ள எந்த அளவுக்கு நீங்க மூழ்கி போய் இருக்கிறீங்களோ அதுல நீங்க மேலே வரக்கூடிய இயல்பையும் பலத்தையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, கழுகு தன்னுடைய பலத்தை கொண்டு அது பறக்காது. அது காற்றோட போக்கிலேயே அது என்ன செஞ்சிரும்? பறந்து போயிரும். அதுபோல நாம பறந்து செல்வதற்கு நம்முடைய பலம் இல்லை, ஆவியானவரின் பலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இதுக்கு தான் நீ கவலைப்படாதன்னு சொல்றாரு. நீ பயப்படாத, நீ திடன் கொள், நான் உன் கூட இருக்கிறேன், நீ செய்கிற எல்லாவற்றிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் கவலையெல்லாம் என் மேல நீ இறக்கி வச்சிரு, நான் உன்னை விசாரிக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.